வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு தேங்காய் பண்ணு சாப்பிட்லான்னு ரொம்ப நாள் ஆகுது. ஸோ பத்து வருஷம் ஆச்சுங்க. நான் ஒரு பத்து வருஷம் முன்னாடி தேங்காய் பேக்கரியில் வேலை செய்யும்போது அந்த தேங்காய் பண்ணோட ரேட் வந்து பத்து ரூபா தான். அப்போ வந்து அவ்வளோ பெருசாக இருக்கும். ஸோ இப்பவும் அதே மாதிரி இருக்கான்னு பார்த்து பார்க்கறதுக்காகவும், சாப்பிட்டு டேஸ்ட்டும் அதே மாதிரி இருக்கான்னு பார்க்கறதுக்காகவும் வாங்கிட்டு வந்தேன். அது எப்படி இருந்துச்சு அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்க. வாங்கிட்டு நண்பர்களே, நம்ம வாங்கிட்டு வந்த பன்னு எப்படி இருக்கு பாருங்க. இதான் பன்னு பார்த்துக்குங்க. முன்னாடிலாம் பார்த்தா சரியான பெருசாக இருக்கும். இப்போ பாருங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது, ஒரு நாலு பீஸ் தான் இருக்குது. முன்னால் ஒரு ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்லாம். வாங்க, டேஸ்ட்டும் அதே மாதிரி இருக்கா இல்லை மாற்றங்கள் எதாவது இருக்கா ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். மக்களே, ஓப்பன் பண்ணியாச்சு நண்பர்களே, பாருங்க. அட, அட, அட. டன், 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 டன். அப்படியே பீஸா மாதிரியே இருக்குல்ல. ஸோ இது இப்படி தாங்க இருக்குது. முன்னால நல்லா பெருசாக இருக்கும். இப்போ வந்து பாருங்களேன், வெறும் நாலு பீஸ் தான் இருக்குது. மேலே எள்ளுலாம் பெருகிருக்காங்க. நாங்கள் முன்னால் வந்து இதுக்கு மேலே வந்து முட்டைலாம் கொடுத்து முட்டையை வச்சு இந்த விலகுலாம் அடிப்போம். ஸோ அங்கே நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். ஃபைனலாக டேஸ்ட் பண்ணுவோமா? வாங்க. செட்டில் சரியாக விடவில்லை. ஆடா, எப்படி இருக்கு வேறு. இது உள்ள ஃபுல்லாக தேங்காய் சீனி அப்புறம் ரஸ்க்கு தூள் இப்படி தான் வச்சுருப்பாங்க. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ம் டேஸ்ட்லாம் அப்படியே தான் இருக்குது. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ம் பண்ணு நல்லா சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. என்ன தேங்காய் தான் இதோட முடிஞ்சிட்டு, அவ்வளோதான். இதெல்லாம் வெறும் பண்ணு தான். இதோட ரேட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா வந்துருங்க. தேங்காய் முடிஞ்சோன்னா இதை சாதா பண்ணு தோட்டமாக தான் இருக்கு. நம்ம அடுத்த வாரம் நம்ம ஏரியாவில் பர்கர்லாம் இருக்கு பார்த்துருங்க, அதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த வாரம் நம்ம தேங்காய் பண்ணை சிம்பிளாக டேஸ்ட் பண்ணியாச்சு. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்னால தான் நான் மேலும் மேலும் நிறைய வாங்கி நிறைய சாப்பிட்டு உங்களுக்காக வீடியோ பண்ணணும்னு என்னோடய ஆசை. ஸோ எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த பீஸ் சாப்பிடுவோமா? இப்போ பாருங்க, தேங்காவை கொட்டி கிடக்குங்க. ஐயோ எப்படி இருக்கு பாருங்க. இந்த தேங்காய் பொண்ணை குளக்கொட்டைக்குள்ள ஒன்று ஒழிச்சு வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி தேங்காய் குள்ள இதை ஒழிச்சு வச்சுருப்பாங்க. ஸோ அட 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 எப்படி இருக்கு பாருங்க. வா, வேற லெவல். சாப்பிடுவோமா? சரி, ஐயோ கீழே வந்துடும் போல. ம் உள்ளே இருக்கு பாருங்க தேங்காய். ஐயோ அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கு. நல்லா சூடாக தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ நான் சாப்பிட தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டு. எப்படி பாருங்க, தேங்காய் தேங்காய் சீனி வேற லெவல். ம் ம் அருமையோ அருமை. ஸோ அவ்வளோதாங்க. டேஸ்ட்டும் முன்னால் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பன்னு தான் முன்னால் பத்து ரூபா, இப்போ வந்து இருபத்தஞ்சி ரூபா வருதுங்க. முன்னாலெல்லாம் ஒரு பன்னு சாப்பிட்டா ஃபேமிலியே சாப்பிட்டுக்கலாம். ஒரு ஆறு பீஸ் போடலாம், நல்லா பெருசாக இருக்கும், நல்லா நீளமாக, எப்படி சொல்ல, பீஸா வெட்டின மாதிரி இருக்கும், பெரிய பீஸாவா அந்த மாதிரி பெருசாக இருக்கும். இப்போ வந்து குவாலிட்டி தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் ரேட்டு இருபத்தஞ்சி ரூபா ஆகிட்டு. பத்து வருஷத்தில் எவ்வளோ ரேட்டு அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இப்படி தான் நான் வளர்ந்துக்கிட்டே போகுது. வேறு என்ன, இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.